பகவத்கீதை பிரியர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பகவத்கீதை மேலே ஒரு பழிச்சொல். ஜனங்க சாமி கும்பிடாதவர்கள், திராவிட தீக்கான்னு சொல்ல நாத்திகர்கள், அவங்க வந்து ஒரு பழிச்சொல் சொல்கிறாங்க. பகவத்கீதை வந்து ஜாதியை பற்றி சொல்லுது, கொலையை பற்றி சொல்லுது அப்படின்னு அவங்க முழுசும் பகவத்கீதையை படிக்காமையும் சிலது வேணும்னேவும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அது பகவத்கீதை அப்படி சொல்லலைன்றதுக்கு ப்ரூஃப் வந்து இங்கே பகவத்கீதையில் 18வது அத்தியாயத்தில் 41வது ஸ்லோகமும் 42வது ஸ்லோகமும், 42வது ஸ்லோகம் வந்து அந்தந்த ஜாதிக்கு என்னென்ன குணம்னு சொல்கிறாரு. ஆனால் 41வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்கவுங்க வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு ஜாதி வச்சார் ஒழிய பிறப்பால் அவங்க இந்த ஜாதி பரம்பரை கிடையாது அது. இப்போ நம்ம உதாரணத்தை எடுத்துக்குவோம். இப்போ இந்த அரசாங்கம் மட்டும் என்ன பண்ணுது, கலெக்டருக்கு ஒரு தகுதி வச்சுட்டு இவர் கலெக்டர், கலெக்டருக்குள்ள கலெக்டராக வரார் இல்லை, அடுத்து நம்ம வேணால் அந்த தகுதி படிச்சுட்டா நம்ம அது கலெக்டராக போயிடுறோம். கிளர்க்கு ஏபிசின்னு சொல்கிறாங்க, அது அந்த தகுந்த மாதிரி. அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் இருக்க தகுதி வாங்கினவங்க ஒரு A1 clerk, ரெண்டாவது பி இல்லை A2, அவன் தாசில்தார், இப்படி கிளர்க்கு சூப்பர், இப்படி மாறி மாறி போவோம். அந்தந்த லைனில் போக வேண்டாம், நம்ம வந்துடுவோம் விஷயத்துக்கு. அப்போ அங்கே பியூனு, அப்போ பியூன்லாம் ஜாதி கேவலமானது கிடையாது, அவனுடைய தகுதிக்கு ஏற்ற வேலை அது. ஒரு பியூனை போய் கலெக்டராக உட்கார வச்சிட முடியுமா? ஒரு நாள் சொல்லுவாங்க, கோயிலில் கூட அர்ச்சர் போய் நான் அர்ச்சனை பண்ணேன், கோயிலில் தான் போய் அர்ச்சனை பண்ணால் தான் சாமி வந்து வரம் கொடுப்பாருன்னா இருக்கா? நான் இல்லை. நீ வீட்டில் உட்காந்து ஒரு மண்ணு புள்ளியார் சாணி புள்ளி வச்சு சாமி கும்பிட்டா கூட பகவான் வந்துட போகிறார். நம்மளுடைய நோக்கம் பகவான் அடைய நினச்சா நம்ம கும்பிட போகிறோம். கோயிலில் போய் மணி ஆட்டத்தில் என்ன வந்துட போகுது? அதுக்குண்டான தகுதியை வந்து பிராமணான்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறார் ஒழிய, அதுக்காக பரம்பரையாக பிராமணால் குடும்பத்தில் பிறந்தவங்க பூரா கோயிலில் மணி ஆட்டிக்கணும், அவங்க தான் பிராமணான்னு சொல்லலை. அவர் வள்ளுவரும் சொல்லுகிறாரு, இவரும் சொல்லுகிறார். பிராமணாளுக்கு அந்தணன் அறவோன் என்பவன் அந்தணன் சொல்லுகிறார் அங்கே யார் திருக்குறள். இங்கே பகவத்கீதையில் அவர் என்ன சொல்லுகிறார்னா, பிராமணால் ஆகணும்னா அதுக்குண்டான ஒரு தகுதி இருக்குது, அந்த தகுதி இருந்தால் தான் பிராமணால், அப்போ தான் அவனுக்கு அர்ச்சனை பண்ணுற தகுதி. தகுதி இல்லாமல் பூஜை பண்ணால் அவனுக்கு பாவம் வரும். அந்த அதான் அந்த அனுஷ்டானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து முறையாக அவங்க கடைபிடிச்சி வேதங்கள் படிச்சுட்டு அந்த வேத விதிப்படி அவங்க பூஜை செய்யணும். அப்படி தவறாக செஞ்சாங்கன்னா அதுக்குண்டான தண்டனை அவர்கள் அனுபவிப்பாங்க. இது பிராமணாள் குடும்பத்தில் வந்து இந்த துருவ நட்சத்திரம்னு ஒருத்தன் துருவ நட்சத்திரமாக இருக்கிறோம். சாதாரண பிராமணாள் குடும்பத்தில் சில கஷ்டத்தினால அவன் போயிட்டு தவம் பண்ணி துருவ வரம் கொடுக்கும்போது துருவ நட்சத்திரமாக வச்சுட்டார் பகவான். என்றைக்கும் துருவம் இருந்து காமிச்சிருக்கு. அது மாதிரி பிராமணாள் குடும்பத்தில் படிக்காத இருந்தால் தகுதி தவம் பண்ணி போனால் தான் போக முடியும். பிராமணாள் எல்லாம் உயர்ந்தது கிடையாது, தகுதி இருக்கணும் அதுக்கு. கலெக்டர் எப்படி வேலைக்கு தகுதி அது மாதிரி. இப்போ இங்கே என்ன பகவத்கீதை என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். 4 ஜாதி எப்படி சொல்லுகிறாருன்னா, எதிரிகளை எரிப்பவனே பிராமண சத்திரிய வைசிய சூத்திரர் அப்படி இந்த கர்மங்கள் அவரவர் இயல்பில் உதித்த குணங்களுக்கு ஏற்ப பிரிக்கப்பட்டிருக்கின்றார். அது என்ன சொல்லுது 46வது ஸ்லோகம்? அந்த பிராமணாளுக்கு உண்டான குணம் என்ன, அவனுக்கு கோபம் வரக்கூடாது, அவன் மாமிசம் சாப்பிட ஏன்னா வெறி வரும், அதுக்கு தான் மாமிசம் சாப்பிடுவான்னு சொல்கிறான் ஒழிய பகவான் இந்த வந்து பிராமணாளுக்கு வந்து பிராமணாளுக்கு அது ஒரு காரணத்தாக இல்லை, அது சாப்பிட்டா ஆக்ரோஷம் வெறி வந்துடும். அதனால் பிராமணாளுக்கு உண்டான உணவு கூட இப்படி இப்படி ஒதுக்கிறார். அதே மாதிரி சத்திரியனுக்கு உண்டான குணம், அவனுக்கு உண்டான உணவு, வைசியனுக்கு சூத்திரன் இவங்கெல்லாம் வந்து சூத்திரன் வந்து என்னென்ன குணம் என்னென்ன வேலைன்றது சொல்கிறார். அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ நாம் என்ன பண்ணுவோம், முதல்ல பிராமணால், நாம் கூட பிராமணால் கலெக்டர் யார் வேணாலும் ஆகலாம். கலெக்டர் பையன் தான் வரணும்னு இல்லை, ஒரு பியூன் பையன் வந்து கலெக்டராக வரலாம். அந்த தகுதி படிச்சுட்டு ஐஏஎஸ் எழுதிட்டு அவன் கலெக்டராக வரலாம். அதே மாதிரி இங்கே சொல்லிக்கிறார் இதில் 42வது ஸ்லோகத்தில், இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணி நம்ம தகுதி ஆகிட்டா நம்ம பிராமணால் போய் கோயிலில் மணியை ஆட்டிங்க எடுக்குன்னு நினைக்கணும். நீ ஒரு வீட்டில் கடவுள் அடையணும்னு நினைக்கிறியா, இல்லை கடவுளுடைய சக்தி நம்மளுக்கு வரணும்னு நினைக்கிறியா, தேசஸ் வரணும்னு நினைக்கிறியா? நீ வீட்டில் உட்காந்து காட்டில் ரிஷிகளாக எங்கே போய் உட்காந்தாங்க, கோயிலில் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையே, தவம். அது மாதிரி கோயிலில் இதெல்லாம் வந்து வீம்புக்கு பேசக்கூடிய பேச்சுக்கள். யார் மணியாட்டினா என்ன ஆகுது? நம்மளே ஒரு சின்ன வீட்டில் ஒரு கோயிலாக்கி, குடியிருந்த கோயில், தாய் இருக்குது கோயில், குடியிருந்த கோயில், வீட்டில் ஒரு சாமி, ஒரு சாதா ஒரு சின்ன ஒரு கல் வச்சு கூட கும்பிடுவோம். அங்கே வந்துடுறார் பகவான். சினிமாவில் கூட ஆதிபராசக்தியில் பாரு, சுள்ளிராஜன் எப்படி கும்பிட்டாரு, அது படையெடுத்த சில கருத்துக்கள், நல்ல கருத்துக்கள். அது மாதிரி பிராமணாளுக்கு உண்டான தகுதி என்ன, அதை நாம் உருவாக்கணும். அது என்ன கொடுத்துக்கிறார் பார்ப்போம். அகக்கரணங்களை அடக்குதல், புறக்கரணங்களை அடக்குதல், அடுத்தது தவம், தூய்மை, பொறுமை, நேர்மை, சாஸ்திர ஞானம், சுயானுபவ ஞானம், இவை யாவும் இயல்பாய் உண்டாகிய பிராமண கர்மங்களாம். 42வது ஸ்லோகம் 18வது அத்தியாயத்தில் பிராமணனுக்கு இத்தனையும் இருந்தால்தான் அவன் அங்கே பூஜை பண்ணணும், அங்கே அரசனுக்கு மந்திரியாக வரக்கணும். ஏன்னா அவனுக்கு இவ்வளவும் தெரிஞ்சிருக்கணும் சாஸ்திரங்கள். ஏன்னா போய் தீர்ப்பு பகவானுக்கு தப்பான ஐடியா கொடுத்துருவான். இப்போ நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க காசுக்காக தப்பு தப்பாக ஐடியா கொடுக்குறவங்க. அது மாதிரி இல்லாமல் கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா அந்த அமைச்சர் பதவி எப்போ ஏற்பட்டது? அமைச்சர் பதவி அரசருக்கு ஆலோசனை கொடுக்குறது சாதாரண பதவி இல்லை. அதனால் இவ்வளோ தகுதி இருக்கணும். அதுக்கு தான் பிராமணால் வச்சுக்கிறான். அவனுக்கு சாப்பாட்டு கூட ஏன் மாமிசம் சாப்பிட வேணான்ட்டா வெளியில் வேறு தவறாக செஞ்சிருவான்னு சொல்லிவிட்டு. அப்போ இந்த பாருங்க, இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்கா, இந்த ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கவனிச்சோம்னா இது நம்ம தகுதியானது அடுத்தடுத்து நம்ம மேன்மை கொண்டாடுது. எப்படி ஒரு டிகிரி வாங்கணும்னா என்ன பண்ணோம், 1ஆம் கிளாஸ் படிக்கணும், அப்படி 1லேருந்து 10, அப்புறம் +2 காலேஜ் இப்படி போகிறோம். அதே மாதிரி பிராமணால் ஒரு ஒரு ஸ்டெப்பாக கொடுத்துக்கிறார், எவ்வளோ அழகாக கொடுத்துக்கிறார். அகக்கரணங்களை அடக்குதல், அகக்கரணை அடக்குதல் என்ன? நம்ம மனசுக்குள்ளே ஓடக்கூடிய எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள், குப்பைகள் சேரும், அது எல்லாத்தையும் ஒதுக்கிடணும். எது எது தேவையில்லையோ அதெல்லாம் தேவையில்லைன்னு, அதாவது நமக்கே தெரியும் அது அதர்மன்ட்டு. ஒருத்தர் மனசு நோவடிக்கிறது, அடுத்தவனை வம்பு இழுக்கிறது, இப்படி எல்லாமே இது மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் நமக்கு என்ன இப்போதைக்கு என்ன நடக்குதோ அதை மட்டும் சிந்திக்கணும். கடந்த காலத்தில் நினைக்கக்கூடாது, எதிர்காலத்தில் நினைக்கக்கூடாது. இந்த வினாடி என்ன நினைக்கிறதோ நடக்குதோ அதை மட்டும் நினைக்கணும். அப்போ நம்ம அகக்கரணங்களை அடைக்கட்டும். அதாவது கடந்த காலம், எதிர்காலத்தில், நிகழ்காலத்தில் இந்த வினா அப்படி நடந்துட்டோம்னா அகக்கரணங்களை அடக்குதல், இது நல்ல எண்ணங்களோடு இருக்கணும். இப்படி அடக்கிட்டோமா வச்சா ரெண்டாவது, இதை அடக்கிட்டாலே வெளி புறக்கரணங்களை அடைக்கலாம். அடுத்து சொல்கிறார் புறக்கரணங்கள் அடக்குதல். இப்போ நம்ம வந்து அடுத்தவனை வம்புக்கு இழுக்கணும் அப்படின்னு மனுஷன் நினச்சா எவனா போய் வம்புக்கு இழுப்பேன். தப்பான செயல் எண்ணங்கள் மனுஷன் இருந்துச்சுன்னா தான் தப்பான செயல்கள் வெளியில் காமிப்போம். அப்போது உள்ள அகம் சுத்தமாயிடுச்சுன்னா மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க தேவைன்னு சொல்லுவாங்க. அது மனசு சுத்தமான உடனே வெளியில் இருக்கிற தவறான செயல்கள் நம்ம செய்ய மாட்டோம், யார்கிட்டையும் வம்புக்கு போக மாட்டோம், யார் மனசு புண்படுத்த மாட்டோம். அப்போ புறக்கரணங்களை அடிக்கட்டுமா? அடுத்தது என்னாச்சு? தவம். பாருங்கள், நம்ம யோகா பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்க, தியானம் பண்ணுறவங்க இந்த ரெண்டுமே இருக்கக்கூடாது. மனசு சுத்தமாக அந்த மூச்சு காதுக்கிட்ட கொண்டாந்து நிற்கணும்னு நினச்சி நிற்கிறாங்க. எந்த எண்ணங்களும் ஓடாமல் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன இருக்கணும்? அவன் எங்கேயுமே வெளியில் பிரச்சனை வந்து எங்கன்னா நாலு பேர்கிட்ட வம்பு அழுத்திட்டு வந்து தியானத்தில் உட்காந்தா செய்ய முடியுமா? அந்த எண்ணம் தான் ஓடும். அவன் எப்படி பேசுகிறான், நம்ம இப்படி பண்ணிட்டோம், நம்ம இப்படி பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருக்கலாம், இதை பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை இந்த எது தான் ஓடிக்கின்னு இருக்கும் மொழியே மனசு நிம்மதியாக தியானத்தில் உட்கார முடியாது. அதுக்கு தான் பகவான் என்ன பண்ணிக்கிறாரு? அகக்கரணங்களை அடக்குதல், புறக்கரணங்களை அடக்குதல், அடுத்து தவத்துக்கு வந்துட்டார். இது ரெண்டும் முடிஞ்ச உடனே தவத்தில் ஜெயிச்சிடுறோம். எப்படி? மனசு சுத்தமாயிடுச்சு, வெளியிலையும் பிரச்சனை இல்லை, தவம் கை கூட்டிட்டோம். தவம் முடிஞ்சிட்டா அடுத்தது தவம் இருந்தாலே தூய்மை. தூய்மை எப்படி வரும்? உள்ளே கெட்ட எண்ணம் இல்லை, வெளியிலையும் செய்யறது இல்லை, தவத்துலேயும் உட்காந்துட்டோம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம தூய்மைக்கு தகுதி ஆகிட்டோம். ஆச்சா, தூய்மை வந்த உடனே அப்போ பொறுமை சொல்லணுமா? பொறுமை கடலிலும் பெருசுனாங்க. அது நான்காவது பொறுமையே வந்துருச்சு. ஏன்னா இது எல்லாம் செய்யும்போது பொறுமை ஈஸியாக வந்துடும். பொறுமை கிடச்சிருச்சு. பொறுமை கிடைச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும்? நேர்மை இருக்கணும். ஏன்னா நீதி தவறாத ஒரு நேர்மை எங்கேயுமே. அந்த நேர்மை இதெல்லாம் இருந்தால் தான் நேர்மை. எடுத்த உடனே நான் நேர்மையாக பேசுகிறேன்னு சொல்ல முடியாது. அகக்கரணங்களை அடக்கணும், புறக்கரணங்களை அடக்கணும், தவம் இருக்கணும், தூய்மை இருக்கணும். இது எல்லாம் இருந்தால் தான் நேர்மை வரும். அப்போ நேர்மை வந்த உடனே அதுக்கடுத்து என்ன சொல்கிறாருன்னா சாஸ்திர ஞானம்.
சாஸ்திர ஞானன்றதுனால திருக்குறள் எழுதுகிறார்களே சொல்றது நல்லதெல்லாம். சனாதன தர்மம்னா, சனாதன தர்மன்றது என்னன்னா, அதாவது எப்படி சொன்னால், இப்போ ஒரு கிளாஸ் ஒரு அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு ரூபா வாங்குறோம், ஒரு ரூபா கொடுக்குறோம். அப்போல்லாம் ஒன்றும் இடம் எல்லாம் இல்லை. ஒரு கிளாஸில் வந்து மிளகாத்தூள் வாங்குவாங்க. இவங்க அரைச்சோன்னு ஒரே கிளாஸ் கொடுப்பாங்க. வாங்கும்போது சின்ன பெரிய கிளாஸ் வாங்கி கொடுக்கும்போது சின்ன கிளாஸ், அது தர்மம் இல்லை. இது மாதிரி தர்மங்கள் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ராமாயணம், மகாபாரதம் எல்லாத்தையும் பார்த்தோம்னா, அதனால் சாஸ்திரங்கள் என்னென்ன சொல்லுதோ அதை நடைமுறைப்படுத்தணும் எல்லாரும். இப்போது சட்டம் என்ன சொல்லுதோ அது மாதிரி நம்ம கடைப்பிடிக்கிறது இல்லையா? அது மாதிரி இப்படிலாம் இருக்கணுன்றது சாஸ்திர ஞானம் பேர். அந்த சாஸ்திர ஞானம் கிடைக்கணும். அடுத்தது நேர் அப்போ தான் அது கிடைக்கும். இது எல்லாத்தையும் இதை புரிஞ்சுக்கினா தான் சாஸ்திர ஞானம் நம்மளால் அடைய முடியும். எப்படி? அகக்கரணங்களை அடக்குதல், புறக்கரணங்களை அடக்குதல், தவம், தூய்மை, நேர்மை, இது எல்லாம் இருந்துச்சுன்னா அடுத்து சாஸ்திர ஞானத்தை நம்ம பாஸ் பண்ணிடலாம். சாஸ்திர ஞானம் பாஸ் பண்ண உடனே பகவான் நம்மளுக்கு அற்புதமான காட்சி கொடுப்பார். இல்லைன்னா சுயானுபவ ஞானம். அந்த சுயானுபவ ஞானம்னாக்கா எப்படின்னா, இப்போ என்ன பண்ண இதெல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. எப்படின்னா, பூனை குறுக்கு போச்சுன்னா போன வேலை நடக்காது. அது எல்லாருக்கும் இல்லை, யார் இத்தனையும் பாஸ் பண்ணி வந்துக்கிறானோ அவனுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னா பகவான் பூனை அனுப்புவார். எல்லாருக்கும் பூனை அனுப்ப மாட்டார். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் நம்ம நல்லது கெட்ட சொல்லுவோம். நம்ம பேச்சு கேட்குறவங்களுக்கு தான் நல்லது கெட்ட சொல்லுவீங்க. எல்லோரும் சொல்லுவீங்க, சொல்ல மாட்டோம். அதே மாதிரி இதுக்கெல்லாம் தகுதியான பக்தன் ரோட்டில் போகும்போது அவனுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அவங்க பூனையை அனுப்பி வைப்பார். அப்போ ஓ ஏதோ தடங்கள் வருதுன்ட்டு நின்று போவான். பகவான் நினைப்பான், தண்ணி குடிச்சிட்டு திருப்பி அடுத்த ஸ்டெப்பு அந்த அந்த அபய கிராசிங் வந்து தாண்டிடுவான். அவன் ஒன்றும் பிரச்சனை வராது. சாமியே கும்பிடாதவனுக்கு எத்தனை 1008 பூனை போனாலும் அவனுக்கு ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அவனுக்கு அது போனால் இயற்கை அது ஓடிக்கணும். இயற்கைக்கு தீனிக்கு ஓடும், வேலை அது போயிடும், அது அப்படி போயிடும். இதெல்லாம் வந்து அந்த சுய அனுபவ ஞானம். இது மட்டும் இல்லை, நிறைய வரும். இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொன்னால் அது சொன்னால் நேரம் பத்தாது இல்லையா? வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு காட்சியும் நடந்துகிட்டு இருக்கும். கடவுள் நினச்சிட்டு போவேன், நீ யாரையாவது பார்க்கலாம்னு நினைப்பேன், அந்த ஆள் நிச்சயமாக கண்டிப்பாக திடீர்னு இங்கே வந்துட்டு இருப்பார். அது எதேச்சியாக நடந்த மாதிரி நினைக்கும். அது மாதிரி ஒரு இல்லை, நிறைய தடவை நடக்கும், நிறைய நிகழ்ச்சிகள். இதெல்லாம் வந்து சுயானுபவ ஞானத்தில் கிடைக்கும். இது எல்லாத்தையும் இருந்தால் தான் இயல்பாய் உண்டாகிய பிராமண கர்மங்களாம் இத்தனை இருக்கணும். எது? அகக்கரணங்களை அடக்குதல், புறக்கரணங்களை அடக்குதல், தவம், தூய்மை, நேர்மை, பொறுமை, சாஸ்திர ஞானம், ஈஸ்வர நம்பிக்கை. இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாத்தையும் இருந்துச்சுனாக்கா வந்துட்டால் மட்டும் போதாது, ஈஸ்வர நம்பிக்கை வரணும். எப்படின்னா, இதெல்லாம் நடந்த பிற்பாடு நம்மளோட சுய அனுபவம் போது பார்த்துக்கொண்டே எல்லாமே பிரம்ம மாதிரி நடக்கும். கடவுள் எது எது நினைக்கிறியோ அதெல்லாம் நடக்கும். நல்லது மட்டும் தான் நினைக்க முடியும். அப்படி நடக்கும்போது கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். இடியே வருதுனாலும் கடவுள் அது ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துணிச்சலாக தைரியமாக இருப்போம். அதான் தைரியன்றது.
ஒரு பாம்பு வருதா, அது ஒன்றும் பண்ணாது. இவ்வளோ இவ்வளோ பண்ணி வரவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து ஒதுங்கி போகும். இத்தனையும் தகுதி உண்டாகிட்டுனா, இந்த தகுதி அத்தனையும் இருந்துச்சுன்னா எல்லா ஜீவராசியிலையும் கடவுள் இருக்கிறார். அப்போ அந்த கடவுள்கள் இங்கே இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாம் சொந்தமாயிரும். புலி, சிங்கம், பாம்பு எல்லாமே வந்து சொந்தமாயிடுது. எப்போ இது அத்தனை இருந்தால் அதுங்களுக்கு கடிக்கணும்னு என்ன வராது, கொல்லணும்னு என்ன வராது, அந்த சந்தர்ப்பம் வராது. அப்போ அந்த நம்பிக்கை எப்போ வரும்? இத்தனை இருந்துச்சுன்னா ஈஸ்வர நம்பிக்கை வரும். இதெல்லாம் வந்துச்சுன்னா அவன் தான் பிராமணால். இப்போ இன்னொரு தடவை நல்லா நீங்களே போட்டு பாருங்கள், புரிஞ்சிடும். ஓம் சக்தி ஓம். ஓம் தத் ஷத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.